ஃபஸ்ட்டு மொதல் வேலையாக மனுஷனை பார்க்குறோமா இல்லையோ, மொதல் மாட்டுக்கு பக்கம்ன்ட்டு வந்துட்டேன். மணி 5:50. ரெண்டாவது தடவை தீனி சாப்பிட்றாங்க. பசங்க போட்டு போயிட்டாங்க தீனி. 5 மணிக்கே எழுந்திரிச்சி தீனி போட்டிருப்பாங்க. பருத்தீனாக இருந்தால் ஒரு வரி போட்டால் சரியாக போயிடுது. பில்லில் அள்ளி போடுறதுனால ரெண்டாவது தடவை தீனி போடுறேன். நான் அரிசி தண்ணிக்குள்ளே இல்லை, நேராக ஃபஸ்ட்டு மாட்டுக்கிட்டேன். நைட் படுக்கிறப்ப ஒரு டைம் வந்துட்டு போயிடுவேன். போட்டு மீச்சு போடும். நான் 6 மணிக்கு கட்டுறாரா, 9 மணிக்கு கொஞ்சம் சாணி பூரா எடுத்து வச்சுட்டு போயிடுவேன். இந்த புல்லு பாருங்க, சூப்பரான புல்லு. மொதல் மாடு டிஃபன் சாப்பிட்டதுக்கப்புறம் தான் எங்களுக்கு சாப்பாடே. நான் டீ கூட குடிக்கலைங்க, நேராக மூஞ்சி கழுவிட்டு மாட்டுக்கிட்டு வந்துட்டேன். மாடு கன்று போடுற மாதிரி இருக்குதுங்களா, சரி அது நைட்டு ஒருக்கா பார்த்துட்டு படுத்தேன். ஏதாச்சும் கோழையாட்டம் அடிச்சிருந்தா வெயிட் பண்ணுவேன், உன்னை காணோம் போயாச்சு. இந்த மாடு தான் மடி நல்லா வந்துருச்சு. மாடு கன்று போடும்ட்டு 2 நாளாக திடீர் திடீர்னு எழுந்திரிச்சு பார்க்கறது.